தமிழ் திரைப்பட நடிகையும் நிகழ்ச்சி தொகுப்பாளினியாகவும் இருப்பவர்தான் vj maheshwari. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் மாடலிங் துறையின் மூலம் அறிமுகமாகி பல படங்களில் நடித்து திரைத்துறையில் அறிமுகமானார். சில படங்களில் நடித்த பின் நிகழ்ச்சி தொகுப்பாளினியாக சின்ன திரையில் காலடி எடுத்து வைத்தவர். மேலும் vj maheshwari முதன் முதலில் தொகுப்பாளினியாக ஜீ தொலைக்காட்சியில் பணியாற்றினார். விஜய் தொலைக்காட்சியில் பல தொடரிலும் நடித்துள்ள மகேஸ்வரி இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளர்களில் ஒருவராக கலந்து கொண்டார். இதன்படி பிக் பாஸ் போட்டியில் இருந்து சில நாட்களிலே வெளியேற்றப்பட்ட மகேஸ்வரியை மக்கள் நெகட்டிவாக விமர்சித்து வந்தனர். மகேஸ்வரி சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டு மீடியாவிலிருந்தும் விலகியிருந்தார். பின்னர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஜீ தமிழ் மூலம் ரீஎன்ட்ரியான மகேஸ்வரி பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வந்தார். ஒரு சில சின்னத்திரை சீரியல்களில் நடித்துள்ள இவர் தற்போது சினிமாவில் பல படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்களிலும் நடித்து வருகிறார். ஆனால் ஒரு கட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையை நான்கு சுவர்களுக்குள் முடித்து விடுவார்கள் போல தெரிகிறது என எனக்குள் ஒரு அச்சம் ஏற்பட்டது. எனவே விவாகரத்து தான் இதற்கு தீர்வாக அமையும் என்று முடிவெடுத்து விவாகரத்தும் செய்தேன். தற்போது நிம்மதியுடன் வாழ்ந்தும் வருகிறேன். என்னுடைய மகனை வளர்ப்பதில் கவனம் செலுத்தி வருகிறேன் என பேசியிருக்கிறார். இந்நிலையில் நீச்சல் உடையில் சொட்ட சொட்ட நனைந்தபடி போஸ் கொடுத்திருக்கும் நடிகை vj மகேஸ்வரியின் புகைப்படங்கள் இணையத்தில் படு வைரலாகி வருகின்றன. vj மகேஸ்வரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.